நான் அப்பாவை பற்றி சொன்னதும் மஞ்சு ஆத்திரமானாள். செய்யவே முடியாதுன்னு சொல்கிறியே நிலா, அப்பா என்ன கடவுளா? அந்த கடவுளே வந்தால் கூட அவங்களால காதலை ஒன்றும் பண்ண முடியாது. சரியாக சொன்னீங்க மஞ்சக்கா. நாம் பயந்து பயந்து போகிறதுனால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க. நாம் துணிஞ்சிட்டா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம் மல்லிகா, முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு முழங்கால் அளவு தண்ணியே ஆழமாக தான் தெரியும். இறங்கி பார்த்தாதே ஆழம் என்னன்னு தெரியும். இறங்கித்தான் பார்த்து போடுவோமே. சாதிங்கிற பேரில் நம்ம ஊரில் எத்தனையோ காதலர்களை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே உன்னோட காதல் விதிவிலக்காக இருக்கணும் மல்லிகா, அழுத்தமாக சொன்னாள் மஞ்சு. நாட்கள் மிக வேகமாக நகர்ந்தது. மல்லிகாவால் அவ்வளவு சுலபமாக பூபதியை சந்தித்து பேச முடியவில்லை. ஊர்க்கண்ணில் பட்டுவிட்டால் அவ்வளவுதான். ஆனாலும் அதையும் கடந்து ஆங்காங்கே ஜாடை மாடையில் பூபதியோடு பேசியதாக அவ்வப்போது மல்லிகா என்னிடம் சொல்லுவாள். இந்த காதலில் அப்படி என்னதான் இருக்கோ? எப்படியோ மல்லிகாவும் பூபதியும் கணவன் மனைவியே ஆகணும். அதுதான் என்னோட ஆசை. பூபதி. என்ன பாட்டி? செத்த இங்கே வாயா. என்ன விஷயம் பாட்டி? நீ டவுனுக்கு போன ரெண்டு நாளாக யாரோ ஒரு பிச்சைக்காரன் நம்ம வீட்டு வாசல் முன்னாலேயே தங்கி இருக்காயா. போய் யார் என்னன்னு செத்த விசாரி பூபதி.